வணக்கம். என்னை கவர்ந்த திரை இசை பாடலில் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான பாடலை, அதில் உள்ள சுவையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். இந்த பாடல் குழந்தைகளுக்கு பாடுவது போல் அமைக்கப்பட்ட பாடல். இந்த பாடல் 53 வருடங்கள் ஆகிவிட்டன, அதற்கு மேலே கூட ஆகியிருக்கும். ஆனாலும் இன்றைய குழந்தைகளுக்கு கூட கவரும் வண்ணம் இந்த பாடல் அமைப்பு இருக்கிறது. இந்த பாடல் வரிகளும் அப்படி இருக்கின்றன. மிகப்பெரிய தத்துவங்களை எல்லாம் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி அவங்களுடைய வார்த்தையில் சொல்லியிருக்காங்க இந்த பாட்டில். நினச்சி பார்த்தா பிரமிப்பாக இருக்கும். அன்பே சிவம், அன்பே கடவுள், ஆசையே துன்பத்திற்கு காரணம், எங்கே பிறந்தாலும் அனைவரும் சமம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு உவா செய்தலில் வேற்றுமையான்கிற குறள் மாதிரி பிறப்புனால் அனைவருக்கும் சமம், அனைவரும் சமம். அவங்க கூடிய செயலை பொறுத்து தான் சிறப்பானவர்கள் யார், சிறப்பில்லாதவர்கள் யார் அப்படிங்கிறத உலகம் முடிவு பண்ணும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பிறர் உழைப்பில் வாழாமல் நம்மளுடைய உழைப்பிலேயே வாழ வேண்டும் என்ற கருத்து. அப்படி அற்புதமான கருத்துக்களை எல்லாம் ஒரே ஒரு பாடலில் வைத்து, அதுவும் குழந்தைகளுக்குரிய மொழியில் குழந்தைகளுக்கே பிடித்தமான வரியில் சொல்லியிருக்காங்க. பிள்ளைகளையெல்லாம் கடைசியில் நம்ம சோறு ஊட்டும் போது நிலாவாக காமிச்சு ஊட்டுவோம் இல்லையா? இப்போ சில பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் இருக்கும்னா, அழுகும்னா, அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி நிலாவில் ஒரு பள்ளிக்கூடம் இருக்கும், அங்கே போய் படித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்படியெல்லாம் அந்த கவிஞர் சிந்திச்சிருக்காரு. கவிஞர் சிந்திச்சிருக்கிறார் என்று சொல்வதை விட அந்த கதாநாயகன் சிந்தித்த சிந்தனைகளுக்கு கவிஞர்கள் வரி கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடலினுடைய ஆரம்பத்தில் வரக்கூடிய அந்த முதல் வரி பிள்ளைகளை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அந்த வரி சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா. இந்த வரியை கேட்டவுடனே குழந்தைகள்லாம் இதை கேட்க ஆர்வமாக வரும். இதை உணர்ந்து தான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய பேத்திக்கு 3 வயசு ஆகிறது. முதல் முறையாக இந்த பாடலை நான் அவளுக்காக பாடும் பொழுதே அவள் இந்த வரியை மட்டும் பிடித்து கொண்டு சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டா. இன்னும் பாடிக்கொண்டு இருக்கிறா. யூடியூப்ல எல்லாம் இதை பார்த்து ரசிக்கிறா. அப்போ 53 ஆண்டுகளுக்கு முன்னால் படமாக்கப்பட்ட ஒரு காட்சி 2022 பிறந்த ஒரு குழந்தையையும் கவர்ந்து இழுக்கிறது என்றால் அது அந்த திரைப்படத்திற்கான வெற்றி, அந்த கதாநாயகனுக்கான வெற்றி, கதாசிரியனுக்கான வெற்றி, பாடலாசிரியருக்கான வெற்றி, இசையமைப்பாளருக்கான வெற்றி தானே. அணு அணுவாக நீங்கள் அந்த பாடலை ரசிக்கலாம். மிகப்பெரிய கருத்துக்களை எல்லாம் இந்த சின்ன பிள்ளைகளுக்கு புரிகிற மாதிரி அந்த வரியில் சொல்கிறது இந்த பாடலினுடைய சிறப்பு. இந்த பாடல் உலகம் சுற்றும் வாலிபன் என்ற படத்தில் வந்த பாடல். பாடலை பாடியவர் TM Soundararajan. கவிஞர் வாலி தான் இயற்றியிருப்பார்னு நினைக்கிறேன். அற்புதமான பாடல், கேட்டு பார்த்தா உங்களுக்கே மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல சிங்கப்பூரில் டைகர் பாம் கார்டனில் படமாக்கப்பட்டதுங்க. சூப்பரான ஒரு பாட்டு, கேட்டு பாருங்க. சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே, உழைத்து வாழ வேண்டும் பிறர் உழைப்பில் வாழ்ந்திடாதே, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும், அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும். ஆசை இல்லா மனிதன் தம்மை துன்பம் எங்கே நெருங்கும், பொன்னில் இன்பம் புகழில் இன்பம் என்றே தேடி மயங்கும். பூவை போல சிரிக்கும் உன்னை கண்டால் உண்மை விளங்கும். சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே. முள்ளில் ரோஜா மலர்ந்ததாலே முள்ளுக்கு என்ன பெருமை, முள்ளில் ரோஜா பிறந்ததாலே முள்ளுக்கு என்ன பெருமை, சிப்பிக்குள்ளே பிறந்ததாலே முத்துக்கு என்ன சிறுமை. எங்கே நன்மை இருந்த போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம், அங்கே வந்து தழுவி கொண்டு போற்றும் நல்ல இதயம். சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு சச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே.
வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும். காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும். எங்கும் வாழும் மழலை செல்வோம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும். இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிறர் சிரிக்க வாழ்ந்திடாதே. எப்படி இருக்கு பாருங்க பாடல். மிகப்பெரிய கருத்துக்களை எல்லாம் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி செய்வாங்க. அன்பு சிவம் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படிங்கிற திருமந்திரம். அதை குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும். எப்படி பாருங்க சொல்லியிருக்காங்கன்ட்டு. ஆசை அருமீன்கள் ஆசை அருமீன்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அருமீன்கள், ஆசை படப்பட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விட விட ஆனந்தமாமே திருமந்திரம். அதை போய் குழந்தைகளுக்கு பிடிக்கிற மாதிரி குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி ஒரே வரியில சொல்லியிருக்காங்க பாருங்க. அன்பில் வாழும் இதயம் தன்னை தெய்வம் கண்டால் வணங்கும், ஆசை இல்லா மனிதன் தம்மை துன்பம் எங்கே நெருங்கும். எப்படி குழந்தையில போய் ரீச் ஆகணும், அதே சமயத்தில் கருத்துக்களையும் சொல்லணும்னு சொல்லி அந்த கவிஞர் வாலி அற்புதமாக இந்த பாடலை இயற்றியிருக்கிறார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் அந்த குறளை எடுத்துக்கொண்டு, ரோஜா முள் செடியில் பிறந்தாலும் முள்ளுக்கு என்ன பெருமை, அதே மாதிரி சிப்பிக்குள்ள முத்து பிறந்தாலும் முத்துக்கு என்ன சிறுமை, ஒன்றும் கிடையாது. முத்து எல்லாரும் விரும்பி வாங்குறாங்க, ரோஜாவை எல்லாரும் தலையில் தூடி வைக்கிறாங்க. அது அவங்கவுங்க குணதிசயத்தை பொறுத்து தான் வந்து அவங்களுடைய பெருமையும் சிறுமையும். அப்போ பிறப்புக்கும் எல்லா உயிருக்குங்கிற தத்துவத்தை குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரி அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறாங்க பாருங்க. முள்ளில் ரோஜா மலர்ந்ததாலே முள்ளுக்கு என்ன பெருமை, சிப்பிக்குள்ளே பிறந்ததாலே முத்துக்கு என்ன சிறுமை, எங்கே நன்மை இருந்த போதும் ஏற்றுக்கொள்ளும் உலகம், அங்கே வந்து தழுவி கொண்டு போற்றும் நல்ல இதயம். எப்படி பாருங்க, ஒவ்வொருத்தரும் கேட்டு ரசிக்க வேண்டிய பாடல். கடைசியில தான் வந்து நிலாவில் பள்ளிக்கூடம் வச்சா எப்படி இருக்கும்னு கவிஞர் கற்பனை பண்ணி பார்க்குறாரு. நிலாவில் பள்ளிக்கூடத்தை வச்சு எல்லா நாட்டில் உள்ள பிள்ளைகளும், எல்லா மதத்தில் உள்ள பிள்ளைகளும், எல்லா ஜாதியில் உள்ள பிள்ளைகளும் ஒன்றா படிக்கணும், காற்றுல பிரயாணம் பண்ணுறதுக்கு அங்கே வழி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அற்புதமான ஒரு பாடல். விஞ்ஞானம் எதிர்காலத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் சொல்லி குழந்தைகளுக்குரிய அந்த தத்துவங்களையும் குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி சொல்லக்கூடிய பாடல் என்னென்ன நினைவில் இருக்கக்கூடியது. நான் என்னுடைய பிள்ளைகளை இந்த பாடலை சொல்லி தாலாட்டி தூங்க வைத்திருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளுக்கு பிறகு என்னுடைய பேத்தியை இந்த பாடலை பாடி தூங்க வைத்திருக்கிறேன். அனைவரையுமே ஈர்த்த பாடல் என்று சொன்னால் மிகையாகாது. ஒரு 25 26 வருஷத்துக்கு முன்னால் என் பிள்ளைகளுக்கு பாட படிக்கும்போது அந்த பிள்ளைகளும் இந்த பாட்டை விரும்பி கேட்டது. இப்போ என்னுடைய பேத்தியை விரும்பி கேட்கிறாள். அப்படிப்பட்ட இன்னமும் காலத்தை வென்று இந்த பாடல் நிற்கும் என்கிற முறையில் இந்த பாடலை எல்லாரும் ரசிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் பேசி முடித்த உடனே கேட்டு பாருங்க. வானில் நீந்தும் நிலவில் நாளை பள்ளிக்கூடம் நடக்கும், காற்றில் ஏறி பயணம் செல்ல பாதை அங்கே இருக்கும், எங்கும் வாழும் மழலை செல்வம் ஒன்றாய் சேர்ந்து படிக்கும், இல்லை ஜாதி மதமும் இல்லை என்றே பாடி சிரிக்கும். சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்சப்பப்பா, சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்சப்பப்பா, சிரித்து வாழ வேண்டும் பிற சிரிக்க வாழ்ந்திடாதே. மற்றும் ஒரு என்னை கவர்ந்த பாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.